தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் ஏஐடியூசியின் மாநில செயற்குழு கூட்டம் சிந்தாதிரிப்பேட்டை கோவூர் வைத்தியநாதன் தெரு தோழர் ஏ எம் கோபு அரங்கத்தில் ஏஐடியூசி சங்க தலைவர் பெரியசாமி, பொதுச் செயலாளர் தனசேகரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. செயற்குழு கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஏஐடியூசி சங்க தலைவர் பெரியசாமி இவ்வாறு தெரிவித்தார். டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து அரசு பணியாளர்களுக்கு இணையான ஊதியம், இஎஸ்ஐ ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி பதினோராம் தேதி காத்திருப்பு போராட்டம் நடத்திய போது மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்ற முயற்சி செய்கிறேன் என உறுதியளித்ததாகவும், ஆனால் இதுவரை அழைத்து பேசவில்லை. வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் தங்களது இருபத்தி ஓரு ஆண்டுகால கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என நம்புவதாக கூறினார். தங்களுக்கு சாதகமான அறிவிப்பு வரவில்லை என்றால் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை முன்னெடுப்போம் என கூறினார்.
சார் வணக்கம். நான் பெரியசாமி, மாநில தலைவர், தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் ஏஐடியூசி. தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகத்தின் கீழ் மதுபானங்கள் சில்லறை வியாபாரமாக மேற்கொள்ளப்படுகிறது. சில்லறை மதுபான விற்பனை பிரிவுக்காக மேற்பார்வையாளர், விற்பனையாளர், உதவி விற்பனையாளர் என சுமார் முப்பதாயிரம் பணியாளர்கள் ரெண்டாயிரத்தி மூணில் ஒப்பந்த பணியாளர்களாக தொகுப்பூதியத்தில் பணியில் சேர்க்கப்பட்டனர். இருபத்தி ஒரு ஆண்டுகளாக பணி தொடர்ச்சி கொண்ட இவர்களை இன்று வரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. காலமுறை ஊதியம் என்பது இதுவரையிலும் அமலாக்கப்படவில்லை. பணியிலிருந்து ஓய்வு பெறுபவர்களுக்கு எந்த விதமான பணி பாதுகாப்பும் அற்ற நிலையில், ஓய்வூதியமும் இல்லாத நிலையில் பரிதாபத்துக்குரிய முறையில் விடைபெறுகிறார்கள். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக சங்கம் பல்வேறு வகையான முயற்சிகளை மேற்கொண்டு முறையீடுகளை கொடுத்து போராட்டங்களை நடத்தியிருந்த போதிலும், கடந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி நடத்திய காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை ஒட்டி மாண்புமிகு மதுவிலக்குத்துறை அமைச்சர் போராட்டம் இல்லாமலேயே கோரிக்கைகளுக்கு தீர்வு காணலாம், எனவே போராட்டத்தை ஒத்திவையுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் போராட்டத்தை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கிறோம். ஏறத்தாழ நாற்பது நாட்கள் ஆகிவிட்டன. இதுவரையிலும் அது தொடர்பான எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை.
வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி மானிய கோரிக்கை சட்டப்பேரவையிலே விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. அதற்கு முன்னதாக மாண்புமிகு அமைச்சர் அவரிடத்திலிருந்து அழைப்பு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். ஒரு நல்ல தீர்வு எட்டப்பட்டு அந்த தீர்வு சட்டமன்ற பேரவையில் அறிவிக்கப்படும் என்று நம்புகிறோம். இந்த நம்பிக்கையோடு தான் இன்று மாநில செயற்குழு மாநில அரசின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிற முறையில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. கடந்த பதினொன்றாம் தேதி நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பணியாளர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பதுடன் இருபத்தொன்னாம் தேதிக்கு பிறகும் நம்முடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படவில்லை என்றால் மேலும் ஒரு தீவிரமான போராட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று இன்று மாநில செயற்குழு கூட்டத்திலே முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரியான தேதியும் நாளும் தேர்வு செய்யப்பட்டு போராட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் இன்று நடந்த மாநில செயற்குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவுகள். இதோடு சேர்த்து தமிழ்நாடு அரசு இன்று உலக தொழிலாளி வர்க்க இயக்கத்தின் பொதுவுடைமை சமுதாயத்தை படைப்பதற்கான சமூக விஞ்ஞானத்தை வழங்கிய பேரறிவாளர் காரல் மார்க்சுக்கு தலைநகர் சென்னையில் சிலை வைப்பது குறித்து மாநில செயற்குழு மிகுந்த மகிழ்ச்சியினையும் இந்த முடிவை எடுத்த தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது.
இப்போ உங்கள் கோரிக்கைகளை செவி சாய்க்கலைன்னா அடுத்த கட்ட உங்கள் போராட்டம் வந்து எந்த மாதிரியான போராட்டமாக இருக்கும்?
ஏற்கனவே நடத்திய போராட்டத்திலிருந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமாக போராட முடியுமா, அதற்கான வாய்ப்புகள் என்ன என்பதை பற்றி எங்கள் நிர்வாகிகள் கலந்தாலோசித்து அறிவிப்பார்கள்.
ஏன்னா தொடர்ந்து நீங்கள் இருபத்தொரு வருஷமாக கோரிக்கை வச்சுட்டு இருக்கீங்க. அப்பப்போ அமைச்சர் கூப்பிட்டு உங்கள் கோரிக்கை நிறைவேற்றுன்னு சொல்கிறாங்க, பின்னாடி அதை நீத்து போகிற மாதிரி பண்ணிடுறாங்க. இந்த முறை எவ்வளோ உங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்கள் கோரிக்கை?
அரசின் கொள்கை இதுவரையிலும் உறுதிப்படுத்தப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவான பணியாளர்களுக்கு ஆதரவான கொள்கை இல்லை. வசதி படைத்தவன் தரமாட்டான், வயிறு பசித்தவன் விடமாட்டான் என்ற நிலைதான் இதுவரை தொடர்கிறது. நாங்களும் விடப்போவதில்லை. பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் என்பது எங்கள் வாழ் ஒரு வாழ்வுரிமைக்கான கோரிக்கை, எங்கள் பிறப்பு உரிமையின் அடிப்படையிலான கோரிக்கை. எங்கள் போராட்டம் தீவிரமாக இருக்கும். அது வடிவம் என்பது அரசாங்கத்தினுடைய அணுகுமுறையை பொறுத்து அமையும்.
இப்போ டாஸ்மாக் ஊழியர்கள் மட்டும் இது மாதிரியான நிலை ஏன் நினைக்கிறீங்க?
டாஸ்மாக் ஊழியர்கள் மாத்திரமல்ல, எல்லா துறைகளில் இருக்கிற பணியாளர்களும் இப்படித்தான் இருக்கிறார்.
இருபத்தி ஒரு ஆண்டுகள் பண்ணுறாங்க.
தூய்மை காவலர்கள்,
ம்.
பொதுப்பணித்துறையில் இப்படி இருக்கிறார்கள்.
அங்கன்வாடி.
எல்லா அங்கன்வாடி, சத்துணவு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆசா ஒர்க்கர்ஸ், இப்படி நிறைய பேர் ஒரு ஒரு சொற்ப கூலியில் பெரிய அளவுக்கு மனித வளம் இந்த இந்த அரசு நிர்வாகத்தால் வேலை உழைப்பு எடுக்கப்படுகிறது. ஆனால் அவர்களுக்கு உரிய ஊதியம் வழங்காமல் ஒரு ஒரு மனிதத்தன்மையற்ற முறையிலே தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசல்ல, ஒன்றிய அரசினுடைய கொள்கை அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது.
ஐயா, இப்போ உங்களுடைய கோரிக்கைகளுக்காக வந்து டாஸ்மாக் தலைமை போய் மீட்டிங் போயிருக்கீங்க, என்ன சொல்லியிருக்காங்க?
ம்
டாஸ்மாக் தலைமை அலுவலகம் எம்டியை போய் மீட் பண்ணியிருக்கீங்க ரெண்டு மூணு தடவை, இப்போது லேட்டஸ்ட்டாகவே மீட் பண்ணியிருக்கீங்க. பேச்சுவார்த்தையில் என்ன தான் சொல்கிறாங்க?
எம்டி மேலாண்மை நிர்வாக இயக்குனர் எங்கள் கோரிக்கைகளை நிராகரிக்கவில்லை. எங்கள் கோரிக்கை நியாயத்தை ஏற்றுக்கொள்கிறார். எங்கள் எங்கள் தரப்பின் நியாயங்களை அரசு கொள்கை முடிவெடுப்பதற்காக அந்த துறையின் செயலாளரிடத்திலே தொடர்ந்து விவாதித்து வருகிறார்.
இல்லை, நீங்களும் பல போராட்டம் பண்ணிட்டீங்க, அவங்களும் வந்து உங்களை சமாதானப்படுத்தி அனுப்புகிறாங்க. இதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் இருக்குது.
சமாதானப்படுத்தி அனுப்புகிறார்கள் என்பது சரியல்ல. அன்றைக்கு கொடுக்கிற வாக்குறுதியை நம்புகிறோம். ஒருவேளை ஏமாற்றி ஏமாற்றப்படுகிறோம் என்பதுதான் உண்மை. தொடர்ந்து ஏமாற்றுவதை நாங்கள் எவ்வளோ காலத்துக்குத்தான் அனுமதிப்போம்?
அப்போ டாஸ்மாக் ஊழியர்கள் வந்து ஏமாற்றி ஏமாற்றிட்டே ஏமாந்துட்டே தான் இருக்கீங்கன்னு கேட்குறீங்க.
ஏமாற்றத்தை தான் சந்தித்து கொண்டிருக்கிறோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ம்.
நமது அரசாக இருந்தாலும் எங்களோட கோரிக்கைகளை பொறுத்தவரை எங்களுக்கு ஏமாற்றமாகத்தான் இருக்கிறது. இது ஒரு மாற்றத்தை தரும் என்று நம்புகிறோம். இதுவரையிலும் ஏமாற்றம் தான் இருக்கிறது.
இப்போது அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க த நீங்கள் தலைமை அலுவ அலுவலகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடையில் பணியாளர்கள் வந்து நாங்கள் வந்து கா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்க வேணாம்னா அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களும் எங்களோட உடன்பாடு இல்லை, நாங்களும் அவங்களோட உடன்பாடு இல்லைன்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அதை எப்படி பார்க்குறீங்க?
கடைகளில் ஒரு எம்ஆர்பி எக்ஸஸ் என்கிற நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை விட கூடுதலாக விற்கிறார்கள் என்று பணியாளர்கள் மீது குற்றம் சுமத்திவிட்டு அவர்கள் உரிமையை பறிப்பது நியாயம் என்றால், குற்றச்சம்பவம் நடக்குது என்பதற்காக காவல்துறையை கலைத்து விடலாமா? அப்படி அரசு சிந்திக்குமா? அது நிர்வாகத்திற்கு பொறுப்பான பதிலாக இல்லை.